பவானி கார்ஸ்ல நான் ரேவதி பேசுகிறேங்க. பவானி கார்ஸ்ல இன்னைக்கு ஒரு தரமான வண்டியோட வீடியோ பார்க்க போகிறோங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு வண்டி வந்திருக்கு. i10ங்க, 2010 மாடல், மேக்னா 1.2 கப்பா இன்ஜின்ங்க. இது சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குங்க வண்டி. வண்டி சூப்பராக இருக்கு. நிறைய பேர் i10 கேட்டுட்டு இருக்கீங்க. 2010 மாடலுங்க. வண்டி சூப்பராக இருக்கு. நேரில் வந்து பாருங்க. இன்டீரியர் நல்லா இருக்குங்க. ஏசி வண்டியில் சூப்பராக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 85,000 ஓடி இருக்குங்க. i10 தேடிட்டு இருக்குங்க, ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். நழுவ விட்டுறாதீங்க. நேரில் வந்து பாருங்க. நல்ல தரமான வண்டி. பவானி கார்ஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. 4+1 பெட்ரோல் வண்டிங்க. வண்டி சூப்பராக இருக்குது. பாடியில் எல்லாம் தெளிவாக இருக்குங்க. வண்டி நல்லா இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்க. ஓட்டி பார்த்துட்டு செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. வண்டியில் இன்சூரன்ஸ் கூட கரண்ட்ல இருக்குங்க. கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 230ங்க. நீங்கள் நேரில் வாங்க, சார் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவாருங்க. இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலும் பவர் விண்டோ வந்துருங்க. வண்டி சுத்தமாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா நல்லா கண்டிஷன் இருக்குங்க. புது டயருங்க. 4 டயர் புதுசுங்க. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா TN 22 BJ 6580ங்க. TN 22 பார்த்தீங்கன்னா மீனம்பாக்கம் ஆர்டிஓங்க. இது வண்டி சுத்தமாக தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், செக் பண்ணி எடுத்துக்கோங்க. கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் 230ங்க, 2,30,000 ரூபாய். பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லை. சார் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவார். உங்கள் ரிலேட்டிவ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் கேட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குங்க. வண்டி நிற்கிற தோரணையே பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. உங்களுக்காக தான் வண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல வண்டி வேணுன்றவங்க பவானி கார்ஸை கண்டிப்பாக தேடி வாங்க. உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாருங்க. நீங்கள் கால் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சார் உங்களுக்கு சரியான தகவலை கொடுப்பாருங்க. நம்ம இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ராணிப்பேட்டை மாவட்டங்க. சென்னை பெங்களூர் ஹைவேல இருக்கும். நீங்கள் பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா சிஎம்சி ஹாஸ்பிட்டலுங்க, ராணிப்பேட்டை கேம்பஸ் இது. இதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் மெயின்லேயே இருக்குங்க. நாங்கள் வேலூர்லேருந்து ஆற்காடு போகிற வழிங்க. அட்ரஸ் தெரிஞ்சுங்க, நேரில் வாங்க. தெரியாதவங்க கீழே நம்பர் இருக்குது, கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு வாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறோம் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல வண்டிகளை மட்டுமே வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். இந்த ஒரு வண்டி வீடியோ பண்ணுமே பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ண வேண்டாங்க. ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோ கூட நீங்கள் பாருங்கள். எல்லாமே நான் உங்களுக்கு ஓப்பனாக சொல்லி தான் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ நல்ல வண்டிகளை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கான வண்டி இங்கே இருக்கான்னு பாருங்கள். எந்த வண்டி எடுத்தாலுமே ஆர்சி புக் பேர் மாற்றி தானே கொடுக்குறோம். எந்த டவுட்டாக இருந்தாலும் கீழே நம்பர் இருக்குங்க, கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you viewers.